வணக்கம். உறக்கம் குறித்து நான் போடுற ஐந்தாவது காணொளி இது. ரா ஈட்டிங் புத்தகத்தில் திரு ஏடி ஹோவனீஷன் அவர்கள் என்ன சொல்கிறார் அப்படின்னு பார்க்கலாம். I am myself a striking example of man's victory over auto infections. நானே சுய தொற்றுக்கு எதிராக மனிதனின் வெற்றிக்கு ஒரு அருமையான எடுத்துக்காட்டு அப்படின்னு சொல்லியிருக்காரு. சுய தொற்றுனா நம்ம உடலில் இருக்க கழிவுகள் மூலமாக நமக்கு உண்டாகும் நோய்கள், அதை தான் சுய தொற்றுன்னு சொல்லியிருக்காரு. அவர் எப்படி சொல்லியிருக்காருன்னு பார்க்கலாம். For over 20 years, I had been suffering from chronic bronchitis to such an extent that several times a year I invariably used to take to my bed with the most severe attacks of cold. அதாவது இந்த chronic bronchitis அப்படிங்கிற அந்த மூச்சுக்குழாய் அழற்சி நோயால் நான் 20 வருஷத்துக்கு மேலே அவதிப்பட்டுட்டு இருந்தேன். அதனால் நான் எப்போ படுக்கைக்கு போனாலும் எனக்கு சளி இருமல் தொந்தரவு வந்துடும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. Raw eating, however, has changed all this, and although for the last 10 years I have slept under the open sky throughout the year. ஆனால் இயற்கை உணவுகள் நான் சாப்பிட ஆரம்பிச்சதுக்கப்புறம் இதில் எல்லாத்துலேயுமே பெரிய அளவில் மாற்றம் வந்துச்சு. கடந்த 10 வருடங்களாக நான் திறந்த வெளியில் திறந்த வானத்துக்கடியில் தான் உறங்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாரு. Sometimes in the chilly winter frost of 15 to 16 degrees with the microbes still in their places, not once have I coughed or felt the slightest indication of a cold. அப்போ அந்த உறைபனி காலத்தில் வெப்பநிலை 15-16 டிகிரி அளவுக்கு கூட கீழே போகும். நுண்ணுயிரிகள்லாம் திறந்த வெளியில் இருக்க தான் செய்யும். ஆனால் ஒரு தாட்டி கூட நான் இருமவோ இல்லை எனக்கு சளி பிடிக்கிறதுக்கான ஒரு சிறிய அறிகுறியோ கூட தென்பட்டதில்லை. I should like to add by the way that sleeping in the open air in winter does not require particular heroism. இதுக்கு பெரிய அளவில் வீரமெல்லாம் தேவைப்படாது. நம்ம திறந்த வெளியில் பனி காலத்தில் படுக்கிறக்கோ குளிர்காலத்தில் படுக்கிறக்கோ பெரிய அளவில் வீரமெல்லாம் தேவைப்படாது அப்படின்னு சொல்லியிருக்கார். All that is needed is to cover the body well and keep the face open to the fresh air. அதாவது உடலை நல்லா போர்த்திட்டு நம்மளோட முகத்தை திறந்த வெளி தூய்மையான காற்றுக்கு திறந்து வைக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. In addition, it is important to forgo cooked food so as to do away with the cause of spending sleepless nights and rolling in bed incessantly. சமைத்த உணவை விட்டால் தான் நம்ம தூக்கமில்லா இரவுகளை தவிர்த்துட்டு மெத்தையில் தேவையில்லாமல் புரண்டுட்டு இருக்கிறத தவிர்த்துட்டு நம்மளால் ஆழ்ந்து உறங்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது குறித்து நான் ஏற்கனவே 4 காணொளி போட்டிருக்கேன் ஆழ்ந்த உறக்கம் பெறுவதற்கு. அந்த 4 காணொலியோட லிங்க்கும் நான் கமெண்ட் செக்ஷனில் பின் பண்ணுறேன், பயன்படுத்திக்கோங்க. நன்றி, வணக்கம்.